இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இந்த வீடியோ தான் இன்றைய நாளுக்கான பரபரப்பான செய்தியாகும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பரபரப்பான செய்திகள் இருக்குது, ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வீடியோ பற்றி பார்ப்போம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இஷாரா செவ்வந்தியும் அவருடைய குழுவினரும் ஏனைய 5 பேரும் வந்து நேபாளத்தில் கைது செய்யப்பட்டது. அப்போ எடுக்கப்பட்டதுதான் இந்த ஒரு வீடியோ. போலீஸ் வந்து இன்றைக்கு அதை முழுமையாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நடந்த சம்பவம் என்னென்னு சொல்லி. முதல்ல வந்து போலீஸ் போயிட்டு ஜேகே பாயை வந்து தமல் என்று சொல்லப்படுற இடத்துல வச்சு ஒரு ஹோட்டலில் அவர் தங்கி இருக்கைக்குள்ள வந்து அந்த ஹோட்டலை வச்சே கைது செய்யப்பட்டிருந்தவர். அந்த வீடியோ பார்க்கக்குள்ளேயே விளங்குது, ஒரு ஹோட்டல் ரூமினுடைய பெட்டில் வந்து அவர் இருக்கிறார். பிறகு அவர்கிட்ட விசாரணைகள் நடத்தி போட்டு அவற்றை ஃபோன்ல இருந்தே செவ்வந்திக்கு ஃபோன் பண்ணி தந்திரமாக கதைச்சு ஆளை வந்து வெளியில வரவழைச்சு எந்த இடத்துல இருக்கிறா என்று தெரியத்தானே வேணும். ஏன்னு சொன்னால் அடிக்கடி மேக்கப்புக்காக பியூட்டி பார்லர் போறவான்னு சொல்லி முதல்ல சொல்லப்பட்டது. எனவே அந்த வீட்டில் தான் நிற்கிறாவா அல்லது வெளியில எங்கேயும் போயிட்டாவான்னு சொல்லி அறியத்தானே வேணும். எனவே வந்து ஃபோன் பண்ணி கதைச்சு தந்திரமாக ஃபோன் பண்ணி கதைச்சு ஜேகே பாய், அதுக்கு பிறகுதான் செவ்வந்தி வந்து கைது செய்யப்பட்டவா. எனவே அந்த காட்சிகள் அடங்கின வீடியோ வந்து இன்றைக்கு போலீஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறது. இன்றைய நாளில் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு காணொலியாக இந்த காணொலி இருக்கிறது. இதே வேளையில் கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இன்று அதிகாலை 3 தமிழ் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த 3 தமிழ் இளைஞர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டவர்கள். இப்போ ஒரு 15 நாளைக்கு முதல் தமிழ்நாட்டுக்கு சட்டவிரோதமான முறையில் படகு மூலம் இந்த 3 பேரும் சென்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் TID பிரிவினர் வந்து இவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். இவர்களிடம் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுது. அண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்திலையும் வவுனியாலையும் கொழும்பிலையும் சில ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருந்தது. அந்த ஆயுதங்கள் மீட்புக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இலங்கை போலீசால வந்து தேடப்படுவோருடைய பட்டியலில் இந்த 3 பேரும் இருந்ததாக சொல்லப்படுது. எங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே அந்தோணி பிள்ளை ஆனந்தன் தலைமையிலான அந்த அணி வந்து 100க்கும் அதிகமான நபர்களை வந்து இலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து படகு மூலம் நாடு கடத்தினார்கள் என்று சொல்லி அந்த 100க்கும் அதிகமானவர்களில் வந்து மிக தேடப்படுபவர்கள், குற்றச்செயல்களோட சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லி நிறைய பேர் இருப்பதாக சொல்லப்படுது. எனவே ஆபத்தான நபர்களை நாடு கடத்தினார்கள் என்றுதான் குற்றச்சாட்டு. இப்ப ஆனந்தன் அந்தோணி பிள்ளை வந்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டு வரார். எனவே அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் உண்மையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கைதுகள் வந்து தனியாக இலங்கையில மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலேயும் நிறைய கைதுகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு சொன்னா இப்ப இங்கிருந்து தப்பி தமிழ்நாட்டு தானே போயினோம். எனவே தமிழ்நாட்டுக்குள்ளேயே தங்கி இருக்கணுமா அல்லது தமிழ்நாட்டிலிருந்து வெளியேறி இந்தியாவினுடைய ஏனைய பகுதிகளுக்கு அல்லது நேபாளம் மாதிரியான இடங்களுக்கு போச்சுனமா என்னவோ தெரியல. இருந்த போதிலும் கூட அந்தந்த பகுதிகளையும் வந்து இந்தியாவினுடைய பல பகுதிகளையும் வந்து இன்னும் நிறைய கைதுகள் நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அந்த அடிப்படையில் இந்த 3 தமிழ் இளைஞர்களும் இன்று அதிகாலை கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
இதுக்கிடையில இன்றைக்கு நீதிமன்றத்தில் வந்து நிறைய வழக்குகள், அதில் மிக முக்கியமானது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு எதிரான வழக்கு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு போனவர், அவருடைய வழக்கு வந்து இப்போ ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும். அவர் நீதிமன்றத்துக்கு போகக்குள்ளே வந்து GL Peiris உட்பட பல முக்கியமான பிரமுகர்கள் வந்து பெரிய ஒரு அணியாக ஒரு வாகன தொடரணி மாதிரி தான் போனார்கள். எனவே போயிட்டு இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து அது இப்போ ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கிடையில வந்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார், கொழும்பு கோட்டை நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார், இந்த வழக்கை வந்து மிக விரைவாக முடிக்க சொல்லி, தேவையான ஆவணங்களை திரட்டி மிக விரைவாக இந்த வழக்கை முடிக்க சொல்லி. இது முதலாவது. ரெண்டாவது வந்து போன முறை வந்து நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கக்குள்ள நிறைய பேர் நீதிமன்றத்துக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு கோஷங்கள் எல்லாம் எழுப்பி பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று உருவானது தானே. எனவே அது சம்பந்தமான விசாரணைகளையும் உடனடியாக நடத்த சொல்லி, சம்பந்தப்பட்ட ஆட்களை வந்து கைது செய்ய சொல்லி, அதாவது நீதிமன்றத்தினுடைய அந்த ஒரு புனித தன்மை ஒன்று இருக்கு தானே, அது கெடும்படியாக யாராவது நடந்து கொண்டிருந்தால் அவர்களை உடனடியாக கைது செய்யும்படியும் நீதிபதி இன்றைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். எனவே வழக்கு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதுக்கிடையில நீதிமன்றத்தில் நடந்த இன்னும் ஒரு வழக்கு யோஷித ராஜபக்சவுக்கும் அவருடைய ரோசி பாட்டிக்கு எதிராக நடைபெற்ற வழக்கு. அதுவும் இன்றைக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. யோசித ராஜபக்ச தான் பிளவிட்டதும் இல்லாமல், அதாவது கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணமாக மாற்றினார், மணி லாண்டரிங்னு சொல்லுவோம் தானே, அந்த குற்றம் தான் அவர் மேல சாட்டப்பட்டிருக்கிறது. எனவே தான் குற்றம் செய்ததும் இல்லாமல் அந்த காசை கொண்டு போயிட்டு தன்னுடைய பாட்டியினுடைய அக்கௌண்ட்ல போட்டு, அந்த பாட்டிக்கு 96 வயசு, அவாவும் வந்து ஏலாத நேரத்தில் எப்ப எல்லாம் நீதிமன்றம் கூப்பிடுதோ அப்பெல்லாம் போயிட்டு போயிட்டு வர வேண்டி கிடக்குது. எனவே அவாவையும் போட்டு அலக்கழிச்சு கொண்டிருக்கிறார் யோசித ராஜபக்ச. இவர்களுடைய வழக்கு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது இரண்டாவது வழக்கு. இன்னும் ஒரு வழக்கு ஒன்று இன்றைக்கு நீதிமன்றத்தில் இடம்பெற்றது. அதுவும் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக, இப்ப இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு எதிராக அவர் வந்து 2008ஆம் ஆண்டிலிருந்து ஒரு பழைய வழக்கு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கார். அப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு வர சொல்லி நீதிமன்றம் 2 தடவை கூப்பிட்டும் கூட நீதிமன்றத்துக்கு போகல. அப்ப இன்றைக்கும் அவருக்கு தவணை இருந்திருக்குது, போகல. ஏன் போகல என்று சொன்னா, அவருடைய சட்டத்தரணி வந்து நீதிமன்றத்தில் ஒரு விளக்கம் என்று சொன்னவர், அதாவது வந்து பொதுமக்களுக்கு வந்து காணி கொடுக்கிற ஒரு வேலை திட்டம் சம்பந்தமாக அவர் சரியான பிஸியா இருக்கிறார், அதனால நீதிமன்றத்துக்கு வர முடியல என்று சொல்லி. அவருடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் மனுவர்ண கொடித்துவக்கு. ஜெகத் மனுவர்ண கொடித்துவக்கு. இவர் தனியாக பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமில்லாமல் இலங்கையினுடைய சினிமா துறை இருக்கு தானே, அதுல ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளாம், நடிகராகவும் இருந்திருக்கிறார், அதே வேளையில் கதாசிரியராக இருந்திருக்கார், பட தயாரிப்பாளராக இருந்திருக்காராம். இப்படி ஒரு சினிமா பின்புலம் கொண்ட ஒருவர் தான் இப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். எனவே குறிப்பிட்ட இந்த பாராளுமன்ற உறுப்பினரை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தும்படி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இவருக்கான கைது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் நடைபெற்ற சம்பவம். அப்படியே மற்ற பக்கம் வந்தீங்கன்னு சொன்னா கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் இன்னும் ஒரு பரபரப்பான சம்பவம் என்னன்னு சொன்னா கை துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. சற்று முன்னர் வெளிவந்த செய்தி, கொழும்பு கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் கை துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே இந்த நீதிமன்றத்துக்குள்ள கொண்டு வரப்பட்ட கைத்துப்பாக்கியால பெரிய பிரச்சனை. அந்த ஒரு செய்தி வந்து இன்னமுமே பரபரப்பு குறையாம ஓடிக்கொண்டே இருக்குது. சட்ட புத்தகத்துக்குள்ள மறைச்சு வச்சு கைத்துப்பாக்கி கொண்டு வரப்பட்ட சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு பரபரப்பான சம்பவம் ஓடிக்கொண்டிருக்கும் போது இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கல்கிசை நீதிமன்றத்துல இன்னும் ஒரு கைத்துப்பாக்கி என்று சொல்லும் போது அது மிகுந்த பரபரப்பை உருவாக்கி இருந்தது. உடனடியாகவே சம்பந்தப்பட்ட ஆளை, அதாவது இந்த கைத்துப்பாக்கியை கொண்டு வந்தாங்க போட்டாளை வந்து போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையில வைக்கப்பட்டிருக்கிற ஒரு சிறை கைதி. அப்ப சிறை கைதி எப்படி அங்க துப்பாக்கியை கொண்டு வருவார்னு கேட்டீங்கன்னு சொன்னா என்னண்டா, இப்ப சிறை கைதிகளை வந்து தனியாக சிறைக்குள்ளேயே வச்சுக்கிறீர்கள் தானே, அவைக்கு வந்து வேலை கொடுக்கத்தானே வேணும். சாதாரண வேலைகள் இருக்கும். இப்ப கடூழிய சிறை தண்டனை என்று சொன்னா கடுமையான வேலைகள் இருக்கும். எனவே இந்த மாதிரியான வேலைகளில் வந்து ஈடுபடுத்துறதானே கைதிகளை. அந்த அடிப்படையில் கொஞ்சம் கைதிகளை கூட்டி கொண்டு வந்து கல்கிசை நீதிமன்ற வளாகத்தை வந்து கிளீன் பண்ணி கொண்டு விட்டுருக்கிறோம், சுத்தப்படுத்தும் கொண்டு சொல்லி விட்டுருக்கிறோம். அப்படி சுத்தப்படுத்த வந்த ஒரு கைதி தான் அவருக்கு அந்த கல்கிசை நீதிமன்றத்தினுடைய களஞ்சிய அறை, அந்த களஞ்சிய அறைக்குள்ள வந்து ஆயுதங்கள் இருந்தது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. நினைக்கிறேன் இதுக்கு முதல்ல வந்து வந்து போயிருப்பார் போல இருக்கு. எனவே அந்த களஞ்சிய அறைக்குள்ள போயிட்டு இந்த கைத்துப்பாக்கி எடுத்துக்கொண்டு வெளியில வந்துக்கார். பிறகு போலீஸ் கண்டிச்சதோ இன்னும் தெரியாது, பொத்தண்டு கீழே போட்டு தான் அங்கால போயிட்டார். அது வந்து இப்போ மீட்கப்பட்டு எதற்காக களஞ்சிய அறைக்குள்ள போனவர், அந்த துப்பாக்கியை எதற்காக எடுத்தவர், அவருடைய மோட்டிவ் என்ன, அவருடைய நோக்கம் என்ன என்பது சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கு புதன்கிழமை ஒரே பரபரப்பான செய்திகள் தான். அடுத்த சம்பவம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா புத்தளம். இப்ப கல்கிசையிலேருந்து புத்தளத்துக்கு வருவோம். புத்தளத்துல வந்து நுரைச்சோலை என்ற ஒரு இடம் இருக்குத்தானே, அங்க வந்து மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த மீனவர்கள் 4 பேர் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா கடல்ல வந்து ஒரு போத்தில் ஒன்று மிதந்து மிதந்து வந்திருக்குது. ஒரு போத்தில் ஒன்று, அந்த போத்திலுக்குள்ள என்ன இருந்தே தெரியல. இவ என்ன செய்திருக்கணும், போத்தில் எடுத்து என்ன ஏதுன்னு சொல்லி ஆராய்ச்சி செய்யாமல் எடுத்தோன்னா அதுக்குள்ள கிடந்த திரவத்தை வந்து குடிச்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் வெளிநாட்டில இருந்து மிதந்து மிதந்து வந்த ஒரு விலை கூடின ஆல்கஹால் நினைச்சு தான் குடிச்சினமோ என்னவோ தெரியல, எடுத்து அதை குடிச்சு 2 பேர் உயிரிழந்திருக்கணும். ஒரு ஆள் வந்து அங்கேயே உயிரிழந்திருக்கிறார், இன்னும் ஒருவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் வந்து மருத்துவமனையில் உயிரிழந்துட்டார். 2 பேர் உயிரிழந்திருக்கணும். மற்ற 2 பேரும் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே என்ன ஒரு மோசமான ஆபத்தான திரவம், அது எங்கேருந்து வந்தது ஏதென்று அறியாமல் அதை எடுத்து குடிச்சு அநியாயமாக இந்த 2 உயிரிழப்புகளும் நடைபெற்றிருக்கின்றன புத்தளம் நுரைச்சோலை பகுதியில். குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு சிஐடியினருக்கு இன்றைக்கு ஒரு வித்தியாசமான முறைப்பாடு ஒன்று வந்தது. முறைப்பாடு ஒரு பக்கம் இருக்க, முறைப்பாட்டை கொடுத்தவர் தான் மிக முக்கியமான ஆள். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா போலீஸ் மா அதிபர், IGP எனப்படுகின்ற போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள் தான் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இந்த முறைப்பாட்டை கொடுத்திருக்கார். அப்ப போலீஸ் மா அதிபர் தானே ஒட்டுமொத்த போலீஸுக்குமே வந்து தலைவர், அவர் தானே போலீஸ் மா அதிபர். அவரே கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியானே, அவர் எதுக்கு குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து போயிட்டு முறைப்பாடு கொடுக்கணும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவர் முறைப்பாடு கொடுத்தது யாருக்கு எதிராக என்று சொன்னா இன்னும் ஒரு உயர் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு எதிராக. அதாவது உங்களுக்கு தெரியும், இப்ப இலங்கை போலீஸ்ல வந்து ஆகலும் டாப் ரேங்க் பதவி எதுன்னு சொன்னா அதுதான் போலீஸ் மா அதிபர் IGP என்று சொல்லுவோம், பிரியந்த வீரசூரிய அவர்கள். அப்ப போலீஸ்ல வந்து அவருக்கு அடுத்த நிலைமையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருப்பினம் தானே, அதான் யாருன்னு சொன்னா, அடுத்த ஆர்டர்ல இருக்கிறது யாருன்னு சொன்னா சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர். சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர். இந்த பதவியில வந்து ஒரு 10-15 பேர் இருப்பினமாம். அதாவது ஒவ்வொரு பிராந்தியங்களுக்கும் பொறுப்பாக, ஒவ்வொரு துறைகளுக்கும் பொறுப்பாக என்று சொல்லி ஒரு 10 தொடக்கம் 15 பேர் இருப்பினமாம். SDIG என்று சொல்றது சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர். அப்படி இருக்கக்கூடிய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள்ல ஒரு ஆளுக்கு எதிராகத்தான் போலீஸ் மா அதிபர் இந்த முறைப்பாட்டை கொடுத்திருக்கிறார். என்ன முறைப்பாடுன்னு சொன்னா, இவர் வந்து போலீஸோட சம்பந்தப்பட்ட ரகசியங்களை வந்து வெளியில சொல்றார், ஊடகங்களுக்கு சொல்றார். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா, குருநாகல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சமூக வலைத்தள எழுத்தாளர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த எழுத்தாளரோட இவர் வந்து போன்ல கதைச்சிக்கார். இந்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் இருக்கார் தானே, இவர் வந்து போன்ல கதைச்சு போலீஸோட சம்பந்தப்பட்ட சில பல ரகசியங்களை வந்து வெளியில சொல்லியிருக்கார், அவருக்கு சொல்லியிருக்கார். அது சம்பந்தமான ஒரு ஒலிப்பதிவு ஒன்று இவர்கிட்ட கையில கிடைச்சிட்டது, போலீஸ் மா அதிபருடைய கையில கிடைச்சிட்டது. எனவே அந்த ஒலிப்பதிவையும் கொண்டே கொடுத்துருக்கார். இங்க பாருங்க, போலீஸ் ரகசியங்களை வந்து வெளியில சொல்லி கொண்டிருக்கிறார். ஏன்னு சொன்னா போலீஸுக்கு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. என்ன எவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்குது, அதுல மிக முக்கியமான கட்டுப்பாடு ரகசியம் காக்கணும்ன்றது. எந்த காரணம் கொண்டும் ரகசியங்களை வெளியில சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. எனவே சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் என்று சொல்லி உயர்ந்த பதவியில இருந்து கொண்டு, போலீஸ் மா அதிபருக்கு அடுத்த பதவியில இருந்து கொண்டு ரகசியங்களை வெளியில விடலாமா? விடக்கூடாது. எனவே இந்த குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக விசாரணைகள் நடத்தி முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கும்படி கேட்டிருக்கின்றார் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.